Hi viewers, welcome back to தகவல் களஞ்சியம். நம்ம இப்போ வீடியோவில் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றுவதற்கான சரியான முறை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. தீபங்கள்லேயே பல வகையான தீபங்கள் இருக்குது. எலுமிச்சை தீபம், தேங்காய் தீபம், மிளகு தீபம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையான தீபங்கள் இருக்குதுங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்க பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி எந்த தீபம் ஏற்றினா நம்மளோட பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அந்த வகையான தீபத்தை அவங்க ஏற்றும் போது அவங்களுடைய பிரச்சனையை வந்து சீக்கிரமே தீரும்னே சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எலுமிச்சை தீபம் பற்றி தான். கனிகள்லையே ராஜகனி அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சை பழத்தை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கனி தான் எலுமிச்சை கனி. ஸோ இந்த எலுமிச்சை பழத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வந்து வெளியேற்றி நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. அதனால தான் அம்மனுடைய சூலாயுதத்தில் கூட வந்து எலுமிச்சை பழத்தை வச்சுருக்காங்க. ஸோ எலுமிச்சை தீபம் மோஸ்ட்லி வந்து யாருக்கு ஏற்றுவாங்க அப்படின்னா அம்மனுக்கு, அதுவும் துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் நிறைய பெண்கள் வந்து ஏற்றிட்டு வர்றாங்கங்க. ஸோ இதில் வந்து ஒரு சில சூட்சமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக வந்து ஒரு குருஜியோட வீடியோ பார்த்தேன். அதில் சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, எப்போவுமே நம்ம எலுமிச்சை தீபம் ஏற்றும் போது அதை நம்ம ரெண்டாக கட் பண்ணி அந்த சாறை பிழிஞ்சிட்டு நம்ம திருப்பி போடுவோம் இல்லையா, அந்த மூடியை திருப்பி தானே நம்ம போட்டு அதில் நெய்யோ இல்லைனா நல்லெண்ணெய்யோ விட்டு நம்ம தீபம் ஏற்றுவோம். ஸோ அந்த மாதிரி போடவே கூடாது. அந்த மாதிரி போடுறதுனால நம்ம என்ன நோக்கத்துக்காக விளக்கு ஏற்றுறோமோ அதற்கான பலன் வந்து கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னா ரெண்டாக கட் பண்ணி அந்த சாறை பிழிஞ்சிட்டு அப்படியே போடணும். மூடியை திருப்பாமல் அதுலேயே நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ விட்டு திரி போட்டு வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த எலுமிச்சை பழ சாரோட நம்ம எண்ணெயோ நெய்யோ விடுறோம் இல்லையா, ஸோ அதுவும் வந்து சேரணும். அப்படி சேர்ந்து அந்த தீபம் ஏற்றும் போது அதிலிருந்து வரக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதை நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருஜி சொல்லியிருக்காங்கங்க. ஸோ நானுமே கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாளாக திருப்பி போட்டு தான் வந்து விளக்கு ஏற்றுவேன். பட் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா சரி இனி வந்து நம்ம திருப்பி போட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிருக்கேன். ஸோ நீங்களுமே வந்து அந்த மாதிரி போட்டு பாருங்கள். ஏன்னா எலுமிச்சை பழ தீபம் ஏற்றுறதுனால ஏராளமான பலன்கள் இருக்குது. திருமணம் கைகூடாதவர்களுக்கு சீக்கிரமே திருமணம் கைகூடும், குழந்தை பேர் தள்ளி போகிறவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், தீராத நோய்கள், கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி நீங்கள் எலுமிச்சை பழ தீபம் துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அதற்கான பலன் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இனி நீங்கள் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சை தீபம் போட்டீங்க அப்படின்னா திருப்பி போடாமல் அப்படியே நீங்கள் ஏற்றி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஏற்றும் போது நம்ம என்ன நோக்கத்துக்காக ஏற்றுறோமோ அதற்கான பலன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த கோவில் அர்ச்சகர்கிட்டயே கீழே கூட நீங்கள் உங்களோட டவுட்டை கேட்டுக்கலாம். Thank you.